அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். புரட்டாசி மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்று இரவு வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், ஆற்காடு கோணன் தெரு. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு போலீஸ் ஸ்டேஷன் தெரு எதிர்க்கவே இருக்குது இந்த ஏரியா. இன்றைக்கி வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்துக்கு மட்டும்தான் நாடகம் இருக்குது. இந்த ஒரு மன்றத்திற்கு மட்டும்தான் நாடகம் இருக்குது. கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.